நோக்கம் ஒன்று தான். நீங்கள் சந்தோஷமாக மனநிறைவோடு வாழணும். நீங்கள் எங்கே போய் வேணாலும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன் அங்கேருந்து பழனி வரணும்னு நினைக்கிறீங்க? அதே நேரம் இல்லை, இவ்வளவு தெளிவாக சொல்கிற இவர்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டா நல்லதுன்னு நினச்சிங்கன்னா ஆப்ஷனே இல்லை. நீங்கள் முன்னால் உட்கார்ந்து தான் ஆகணும். ஆன்லைனில் சொல்லிக் கொடுக்கல, இவர் நேரம் வர்றதுக்கு ஏதோ காரணம் சொல்கிறார் நினைக்கிறதுக்கு உங்களுக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்குது. இந்த உலகத்தில் என்னை பற்றி நல்லது நினைக்கிறதுக்கும் கெட்டது நினைக்கிறதுக்கும் உங்களுக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்குது. பட் என்னோட பாதையில் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவிலிருந்து நான் விலகவே முடியாது. இந்த உலகத்தில் எல்லாத்துக்குமே எல்லாரையுமே விமர்சனம் பண்ணுறதுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது. ஏன்னா இங்கே முழுசாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சவங்களும் கிடையாது, ஒன்றுமே தெரியாதவங்களும் இங்கே கிடையாது. இப்போ குண்டலினி வாசி எல்லாமே எடுத்துக்குவோம். ஒருத்தர் வந்து எனக்கு வாசி தெரியுங்கிறாரு, அவரை விமர்சனம் பண்ணுற ரைட்ஸ் எனக்கு கிடையாது. காரணம் என்னென்னா, எனக்கு வாசிய தெரியாது, அவருக்கு வாசிய தெரியாது. எனக்கு வாசிய தெரியும், அவருக்கு வாசிய தெரியும். இதில் நான் நினைச்சது சரியா, அவர் நினைச்சது சரியா சொல்ல முடியாது. அப்போது விமர்சனம் பண்ணுற ரைட்ஸ் யாருக்கும் கிடையாது. நான் போகிற பாதையில் இதுதான் சரிங்கிறது என்னுடைய கொள்கை. அது ஒத்து வர்றவங்களுக்கு நான் ப்ரூஃப் பண்ணி காட்ட முடியும்.